கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் நீதிமொழிகள் இருபது பதினேழு. வஞ்சனையினால் வந்த போஜனம் மனுஷனுக்கு இன்பமாயிருக்கும், பின்போ அவனுடைய வாய் பருக்கை கற்களால் நிரப்பப்படும். அன்புக்குரியவர்களே, குறுக்கு வழியில் சம்பாதிப்பதையும் வஞ்சித்து ஏமாற்றி பெற்றுக்கொள்வதையும் வேதம் வன்மையாய் கண்டிக்கிறது. அநேகருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் ஏன் இல்லை தெரியுமா? சுபிட்சம் ஏன் இல்லை தெரியுமா? குறுக்கு வழியிலே லஞ்சம் வாங்கி கர்த்தருக்கு விரோதமான பாதைகளில் சென்று சம்பாத்தியம் பண்ணுகிறார்கள். அப்படிப்பட்ட சம்பாத்தியங்கள் ஓட்டைப்பையில் போடப்பட்ட காசை போலவே அது ஒழுகிக்கொண்டே போய்விடுகிறது. வேதம் சொல்கிறது, வஞ்சனையினால சம்பாதித்து சாப்பிடுவது அந்த நேரத்துக்கு ஒரு இன்பத்தை கொடுக்கும், அந்த நேரத்துக்கு ஒரு நல்ல திருப்தியை கொடுக்கும். ஆனால் அதற்கு பிறகு தண்டனை என்ற கற்கள் வாயிலே விழும்போது அது பல்லை உடைக்கிறது. திருப்பி சாப்பிடக்கூடாத அளவுக்கு பற்கள் காயப்படுகிறது. பற்கள் ஒரு ஆசீர்வாதம் தானே. அப்ப பல் என்ற ஆசீர்வாதம் ஏன் சிதைக்கப்படுகிறது? அப்படி என்றால் பல் என்ற ஆசீர்வாதத்தை கற்கள் என்ற அந்த தண்டனை சிதைப்பது போலவே, பற்கள் என்ற ஆசீர்வாதத்தை அந்த கற்கள் என்ற தண்டனை உடைப்பது போலவே அநேக ஆசீர்வாதங்கள் நம் வாழ்க்கையிலே உடைந்து சிதைந்து சிதறி கிடக்கிறது. ஏன் தெரியுமா? தேவன் விரும்பும் வழியில் வேலை செய்து உழைத்து சம்பாதிக்காமல் தவறான வழியில் பொய் சொல்லி ஏமாற்றி சம்பாத்தியம் பண்ணுகிறதுனால. அதனால் அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட வஞ்சனையாய் சம்பாதித்து சாப்பிடுவது கர்த்தருக்கு எதிரானது. பல்லுகளில் கற்கள் உரசுவது போல, பல்லுகளை கல்லுகள் பேர்த்தெடுப்பது போல சில நன்மைகள் நம்மை விட்டு ஓடி போய்விடுகிறது. அது வேண்டாம். நேர்மையான வழியில் சம்பாதித்து இன்பமான வாழ்க்கை வாழ்வோம். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த நாளிலும் வஞ்சனையினால நாங்கள் சம்பாதித்து சாப்பிடாதபடி உழைத்து நேர் வழியிலே சம்பாதித்து சாப்பிட உதவி செய். அப்படிப்பட்ட எண்ணங்கள் மாறட்டும். அதற்கு பிறகு வருகிற தண்டனை நம்முடைய பிள்ளைகள் உணர்ந்து மனம் திரும்பட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.